இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா ஆணோ பெண்ணோ ஒரு பிரச்சனைய வெளியில சொல்லாம அப்படியே வச்சுக்கிட்டு அது கத்தி சின்னதா ஒரு வேதனையான ஒரு விடயம் விளங்கிட்டா இப்ப கொண்டாட்டி புருஷன் உதாரணத்துக்கு ஒரு பக்கம் பொம்பள ஒரு பக்கம் ஆம்புல வரும் ஆறு என்ன கோவிச்சுக்கா இங்காட்டி புருஷன் கிட்ட வாரம் தண்ணி எப்படி வரும் தெரியுமா அப்படி பிக்கிறதே இல்ல தண்ணிய கொண்டு வந்து தங்கம் குடிங்கன்னு சொன்னவே தண்ணிய உனக்கு அப்படி ஒரு வேய் அரை கிளாஸ் கீழே என்ன இது தண்ணி கேတယ် தண்ணி தந்திக்கு என்ன பிரச்சனை ஹலோ வேற என்ன செய்ய பூ கட்டி கொண்டான் இல்ல சரி போமா हां எல்லாரும் பெரிய சேட்டைது பார்க்கறாங்கட்ட சாப்பு நாங்க சாப்பிட்டோம்

என்னட்ட ஒருத்தர் சொன்னார் பொண்டாட்டி சில நேரம் என்ன கோவிச்சுக்குவான் என்னென்று சொல்லாம எரிஞ்சு உள்ளுவான் முகம் கொஞ்சம் மீன்றும் அல்லாஹ் தானே சொன்னார் அந்த காரணத்தை கண்டுபிடிக்க சில நேரம் ஆறு மாசம் கூட எடுத்திருக்கு என்ன கொடுமைனு தெரியுமா இது ஆறு மாசம் ரிமாண்ட் பண்ணி நிகழ்ச்சிதான் இது பயங்கரமான ஒரு கொடுமை இது என்ன என்று சொல்லி தொலைச்சதான அவங்க சொல்லுவாங்க சிலருக்கு நினைப்பு என்னண்டா இந்த புருஷன் கண்டுபிடிக்கணும் நான் நினைச்ச அவர் செய்யணும்டா இது எப்படி இன்னைக்கு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு லீவு இந்த புருஷன் வந்து என்ன கூட்டிக்கிட்டு எங்க போகணும் அவர் வந்து அப்படி செய்ய மாட்டார் மோகன் இது எப்படி கண்டுபிடிக்க என்ன பிரச்சனை தயவு செஞ்சு உங்க மனசுல தோன்றத வெளியில சொல்லுங்க உங்க பிரச்சனையோ பண்ண சொல்லுங்க உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில நடத்த எல்லாம் மாத்தாதீங்க முகத்தை நிறுத்தி வச்சுக்கிறது டபுள் மீனிங்ல பேசுறது சட்ட சட்டன்று பதில் சொல்றது வெட்டுறது தயவு செஞ்சு செய்யாம ஓப்பனா உங்களோட விஷயத்தை சொல்லுங்க எனக்கு நீங்க செஞ்சது பிடிக்கல நீங்க கதைச்ச கதை எனக்கு பிடிக்கல உங்களுக்கு இப்படி ஒரு போன் இருந்து வந்தது எனக்கு பிடிக்கல ஓகே சரிம்மா நான் அப்ப அந்த தொடர்பை துண்டிக்கிறேன் நான் தெரியாம செஞ்சுட்டேன் நான் என்ன திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது விஷயத்தை வழியில் சொன்னா இது ஒரு போன் வந்த இருந்து இல்லாட்டி ஒருத்தி வந்த இருந்து இல்லாட்டி ஒரு ஹெல்ப் பண்ணி இவர் ஒரு ஏழை குடும்பத்துக்கு செஞ்சதுல இருந்து அங்க போய் நீங்க இனத்துக்கு போல என்னத்துக்கு நீங்க அப்படி ஹெல்ப் செஞ்சு அந்த ஹெல்ப் என்ன கொள் செஞ்சுக்கலாமே ரெண்டி ஆனா உண்மையும் அதுதான் உண்மையும் அதுதான் நிறைய பேர் கருணை காட்ட போய் கவுண்டு விழுந்திருக்காங்க நிறைய ரெண்டாம் கல்யாணம் நடந்த எப்படி தெரியுமா அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய போய் உதவி செய்ய போய் அவ கொஞ்சம் கவனிச்சு சிரிச்சு கஷ்டத்தை சொல்லி கடைசியில அந்த உதவியை சேர்த்து செஞ்சு கல்யாணத்துல போய் முடியுது நீங்க ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டுக்கு உதவி செய்யணுமா மைண்ட்ல பட்டுட்டா உங்களோட பொண்டாட்டி கிட்ட சொல்லுங்கம்மா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணு விஷயம் முடிஞ்சு அஜினபி மஹரமி உறவு பேணணும் நம்ம உடுப்பை நாம போடணும் உதாரணம் ஆடையத்தான் நம்மட உடுப்பை நாம தான் போடணும் அஜினபி மஹரமி உறவு பேணல்லாட்டி உங்களோட குடும்ப வாழ்க்கை நாசமா போய்த்திடும் ரொம்ப கவனம் இது ரொம்ப முக்கியம் அப்ப நம்மட மனைவியை நம்ம பிள்ளைகளை நம்ம குடும்பத்தை நாம பார்த்து கொள்ளணும் அதுல அஜிநபி வை பேணணும் என்றால் இன்னொன்று வந்த இடையில நெருங்க செருக இடம் கொடுக்க கூடாது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அடுத்தது வாழ்க்கை துணைங்கிறது நம்மளுக்குள்ள எந்த ஒழிப்பு மறைப்பும் இல்லைங்கிறதுக்கான ஒரு விஷயம் தானே அதான வாழ்க்கை துணை அதுல ரொம்ப கவனம் இருங்க நிறைய ஃபேமிலிஸ் நிறைய குடும்பம் நிறைய பொருஷம் பொண்டாட்டியோட போனோட பாஸ்வேர்டு பொண்டாட்டிக்கு தெரியா

இப்ப எல்லாம் ஹேண்ட் போன் வீட்டுக்குள்ள பெல் அடிக்கும் வெளியில எடுத்துக்க போய் ஹலோ சொல்ற ஏன்டா புருஷன் பொண்டாட்டி உள்ளுக்கிரிக்கா நான் ஒரு விளையாட்டு சொல்லி தர நேலு மண்டா விளையாடுங்க ஒரு நாளைக்கு லீவு போட்டு பொண்டாட்டியும் புருஷனும் ரெண்டு வேற போனையும் வச்சு ஒரு சேலஞ்ச் பண்ணுங்க இன்றைக்கு வார போன் உனக்கு அவுட் ஸ்பீக்கர்ல பேசுற உனக்கு வந்தாலும் எனக்கு வந்தாலும் கொஞ்சம் பேர் ஓடிடுவான் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க ஸ்பீக்கரா அந்த சரி வராது அப்ப எந்த விளையாட்டு உங்களுக்குள்ள உங்களுக்குள்ளதான் ஒழிப்பு மறைப்பு இல்லையே உனக்குள்ள மனசு தூய்மையா இருந்தா பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு நம்பரை சேவ் பண்ணி வச்சிக்க சில நம்பரை போட்டு பேருக்கு பதிலா ஏ என்று ஓட்டிக்காங்க நான் கேட்கிறேன் ஏடாம்பி சில பொம்பளை பிள்ளைல பேரு சில போன ஆம்பளை பிள்ளையா மாறி பதிஞ்சிருக்கு இன்னொரு ஏ சேர்க்கணும் தாம்பி ஆ இப்படி அது மாதிரி தான் அந்த கேர்ள்ஸுகளுக்கும் சில போனுகள் வருது செரிடி செரிடி என்று பொம்பளையோட கேட்கிற மாதிரி கேட்க ஆளுகள் ஆம்புல அங்கால விளங்கிட்டா அப்ப இப்படி வந்து நமக்குள்ள ஒரு நெருங்கின ரிலேஷன்ஷிப் இருக்கும் போது இடையில ஒருத்தனும் பெறக்கூடாது அஜினபி மகரமே உறவு பேன்றது எங்கிறது உடலால் மட்டுமல்ல குரலாலும் தான்

ஃபோன் பண்ணி கவுட்ருவான் விளங்கிட்டா ஹலோ இன்னார் இருக்காரா அப்படின்னா இது அவரை வீடு இல்லையே உனக்கு என்னதுக்கு ரோங் நம்பர் பெய் வக்குல்ன கவல மாறுவா தெளிவான பேச்சு ஆனால் நம்ம பிள்ளை எப்படி கேட்குற ஹலோ நீங்க யாருக்கு எடுத்த நீங்க யார் ஹலோ நீங்க யார் அம்மா நான் யார் இருக்கட்டும் நீங்கள் யாருன்னு சொல்லுங்க நீ யாரு ப்ளீஸ் மேடம் ஃபோனை வச்சிடாதீங்க நீங்க யாரு ஹலோ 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 ப்ளீஸ் ப்ளீஸ்

கண்டிப்பா நீங்க ஊரு வேறு சொல்லாம இதை பயான்ல சொல்லுங்கண்டா அதனால சொல்றேன் ஒரு நாள் கோல் வந்திருக்கு அழுத குரல் பாப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சு பன்னெண்டு மணிக்கு ஆபரேஷன் எப்படி டெக்னிக்கா பேசலாம் தெரியுமா இப்படி பேசினவனு கிட்ட எப்படி நாம கடுகடுப்பா பேசுறது தம்பி நீங்க யாரு இது இன்னும் ஊடுதானே மணி நீங்க யாரு சொரி வாப்பா ஒப்புரேஷன் டென்ஷன் இல்லை நம்பரை மாற்றி எடுத்துட்டேன் ப்ளீஸ் சொரி மன்னிச்சுக்கோங்க வச்சுட்டேன் கணக்கு கதைக்கலாம் அநியாயத்துக்கு நல்ல இருக்காங்க அதே நம்பர்லேருந்து திரும்ப கோல் ஒரு ரெண்டு நாளையால் கோல் அதே நம்பர் எப்படி ஹலோ ஹலோ ஆறு அன்றைக்கு தவறுதில்ல கோல் எடுத்த நான் தான் மேடம் என்ன ரொம்ப சந்தோஷம் பாப்பா கண்ணை முழிச்சிட்டார் எனக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு மிஸ்ஸா கோல் எடுத்தாலும் மிஸ்ஸா திரும்பவும் எடுத்து உங்களுக்கு கோல் எடுத்து சொல்லணும் போல இருந்துச்சு நீங்களும் துவா கேட்டிருப்பீங்களான்னு எங்கட வாப்பாக்காவது துவா கேளுங்க வாப்பா கண்ணை முடிச்சுட்டா அது ஹந்தில் இல்லா அது ஹந்தில் இல்லான்னு வச்சுட்டாங்க இந்த புள்ளோட மனசுக்குள்ள இப்படி ஒரு தகப்பம் பாசமா பாப்பாவில் இந்த காலத்தில் ஒரு பொடியனுக்கு உழவு இறக்கமா அப்படியே பாசத்தை அப்படியே வச்சிருக்கானே நல்ல பையனா இருக்கானு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க திரும்ப ஒரு ஃபோன் அடம் நான் தான் சொல்லு தம்பி ஒரு நம்பர் மாறி எடுத்ததுல உங்களுடைய புரிய ஃப்ரெண்ட் ஆயிட்டேன் நீங்க எங்கன்னு தெரியா மேடம் நான் வாப்பா ஆரோக்கியமா வந்தா ஒரு மாட அறுத்து கொடுக்குறேன் நேற்று வச்ச மாட அறுத்திரிக்கும் எல்லாருக்கும் இறைச்சி கொடுக்கும் உங்களுக்கும் இறைச்சி கொடுக்கணும்ன்ற மனசனோடு இல்லாட்டி விடுங்க நீங்க விரும்பினா உங்களுக்கு ஒரு இறைச்சி தரப்பறன்னு தாங்க தம்பி அப்போ உங்களோட அட்ரஸை சொல்லுங்க அட்ரஸ் சொன்னா மாடதா இதுக்கு மாடா இருப்பான் ஒரு கிலோ வரைக்கும் கடையில் வேண்டி கொடுத்து விட்டு இதுக்கு மாடா இருப்பானா இந்த பிள்ளையில மனசு இந்த நம்ம பொம்பிள்ளையில பேத்தனம் என்ன தெரியுமா மாடறது கொடுத்தும் நமக்கு இறைச்சி தான் அதோட தொடர்ந்த கதை அப்படியே தொடர்ந்து பாசக்கார பையனோட பாசத்தை வச்சு புருஷன் கோல் எடுக்கிற நேரம் நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒரு தொடர்பில் என்று சொல்லி இவனோட பேசி கதை கனெக்ஷன் ஆகி தவறு நடந்து கையை கழுவி போன தூக்கி சிம்ம கலட்டி அறிஞ்சிட்டான் விஷயம் முடிஞ்சு இப்ப இவ தௌபாக்கு வந்து பாவ மன்னிப்பு செஞ்சு அல்லது ஒரு நோம்பு டைம் வந்து எனக்கு என்ன குற்ற பரிகாரம் நான் என்ன செய்யணும் நான் செஞ்ச தவறு தௌபா தவுபாக்கே வேற என்ன செய்யலாம் இனிமேல் இந்த தவற செஞ்சு அப்ப சொன்னா கண்டிப்பா இதை சொல்லுங்க மௌலவி இப்படி நிறைய பேருக்கு அஞ்சானம் செய்வானுகள் ஒரு சின்ன ஒரு மிஸ் கோல் ஒரு சென்டிமெண்ட் என்ற அவன் ஆண்களுக்கு நல்லா தெரியும் பெண்களுக்கு நல்ல ஒரு சென்சிட்டிவ் இருக்குது நல்ல ஒரு சின்ன ஒரு அழுதாச்சரி கலட்டி கொடுத்துருவீங்க இதை வச்சு மிஸ் பண்றாங்க அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அஜினவி மகரமி உறவு பேனல்ல உடலால் மட்டுமல்ல குரலாலும் நீங்க ரொம்ப கவனமாறிங்க குரலாலும் கவனம் வரீங்க எனவே கனவு மனைவி உறவு நீடிக்க வேண்டும் என்றால் ஆடை என்கிற உதாரணத்தை கச்சிதமா பிடிச்சுக்கோங்க ஆடை எப்போதுமே நம்மளோட இருக்கணும் இடையில ஒன்று வந்து சேர அளவுக்கு தள்ளி வச்சிடாதீங்க இன்னொன்று வந்துடும் ஆளுக்கால் அன்பு காட்டுங்க ஆளுக்கால் பரிந்துரை செய்யுங்க எப்போதுமே கணவன் மனைவி செய்த நிலவுகளை சிந்தித்து பார்க்க வேண்டும் மனைவி கணவன் செய்த நிலவுகளை எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் தவறு என்று நடந்து ஒரு சண்டை என்று வந்து விட்டா செய்த குற்றங்கள் மட்டும்தான் நமக்கு முன்னாடி வந்து நிக்கிறது அந்த நேரம் சில நல்லதுகளை கொஞ்சம் சிந்திச்சு